All India Radio.
Mayiladuthurai மக்களவைத் தொகுதி குறித்த ஒரு கண்ணோட்டம். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி பதினோரு முறையும், திமுக மூன்று முறையும், அஇஅதிமுக இரண்டு முறையும் இதுவரை வெற்றி பெற்றுள்ளன. மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி ஆறு சட்டப்பேரவைத் தொகுதிகளை உள்ளடக்கியது. அவை மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் மற்றும் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம் ஆகும். மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு மணிசங்கர் ஐயர் இருந்துள்ளார். இவர் மயிலாடுதுறை தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது, இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேர்தல்களில் வெற்றி பெற்று எம்பியாக இருந்துள்ளார். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதினான்கு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தாறு மொத்த வாக்குகளில் பத்து லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரத்து எழுநூற்று எண்பது வாக்குகள் பதிவானது. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு ராமலிங்கம் ஐந்து லட்சத்து தொன்னூற்றொன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகளை பெற்று தம்மை எதிர்த்து போட்டியிட்ட அஇஅதிமுக வேட்பாளர் திரு எஸ் ஆசைமணியை விட இரண்டு லட்சத்து அறுபத்தோராயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் மொத்தம் பதினைந்து லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தோரு வாக்காளர்கள் உள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி ஆகிய மூன்று சட்டப்பேரவைத் தொகுதிகளில் மூன்று லட்சத்து எழுபத்தோராயிரத்து நாற்பத்து மூன்று ஆண் வாக்காளர்களும், மூன்று லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது பெண் வாக்காளர்களும், மூன்றாம் பாலினத்தவர் இருபத்து மூன்று பேர் என மொத்தம் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்து எழுநூற்று ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் ஆகிய மூன்று சட்டப்பேரவைத் தொகுதிகளில் மூன்று லட்சத்து எண்பத்தைந்தாயிரத்து எண்ணூற்று மூன்று ஆண் வாக்காளர்களும், நான்கு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஏழு பெண் வாக்காளர்களும், மூன்றாம் பாலினத்தவர்களாக நாற்பத்து ஆறு பேர் என மொத்தம் ஏழு லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தாறு வாக்காளர்கள் உள்ளனர். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிக அளவில் உள்ளனர். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள், மீன்பிடித் தொழில், பித்தளை பாத்திரம் தயாரித்தல் தொழில், திருபுவனம் பட்டு உற்பத்தி தொழில் ஆகியன முக்கிய தொழில்களாக உள்ளன. கும்பகோணம் மகாமக பெருவிழாவை தேசிய விழாவாக அறிவித்து அரசு எடுத்து நடத்த வேண்டும். இருவழிப் பாதைகள் அமைத்து ரயில் சேவையை விரிவாக்கம் செய்ய வேண்டும். மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி வழியாக காரைக்கால் வரை ரயில் சேவை தொடங்க வேண்டும். பக்கிங்ஹாம் கால்வாயை முறையாக தூர்வாரி நீர்வழி போக்குவரத்தை ஏற்படுத்த வேண்டும். பூம்புகார், தரங்கம்பாடி சுற்றுலா தலங்களை நவீன வசதியுடன் பன்னாட்டு தரத்திற்கு மேம்படுத்த வேண்டும். மண் அரிப்பை தடுக்க கடற்கரையில் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும். தொகுதியில் உள்ள பழைய, புதிய மீன்பிடி துறைமுகங்களை விரிவாக்கம் செய்து மேம்படுத்த வேண்டும். தலைஞாயிறு சர்க்கரை ஆலையை சீரமைத்து மீண்டும் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும். கடல்நீர் உட்புகாதவாறு உப்பனாறுகளில் கதவணைகள் அமைக்க வேண்டும். நெசவு, உலோகப் பொருட்கள், மண்பாண்டம் தயாரிப்பு தொழில்களை மேம்படுத்த மத்திய அரசு சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், குத்தாலம் பகுதியில் தொழிற்சாலை மாசுகளை தடை செய்ய வேண்டும், ஆறு வாய்க்கால்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றி விவசாயிகள் பங்களிப்புடன் முழுமையாக தூர்வார வேண்டும், கொள்ளிடம் ஆற்றின் கரையை சீரமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் இந்த தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கைகளாக முன்வைக்கப்படுகின்றன. மயிலாடுதுறை மக்களவை உறுப்பினர் திரு ராமலிங்கம் தமது கருத்துக்களை தெரிவிக்கையில்,
மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினராகிய திருவிடைமருதூர் ராமலிங்கம் என்னும் நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இரண்டு தொகுதிகளில் கும்பகோணம், திருவிடைமருதூரில் மட்டும் திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அரசு அப்போது அதிமுக அரசு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாத காலம். எனவே அனைத்து கோரிக்கைகளையும் சந்திக்க வேண்டிய பெரிய பொறுப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இரண்டாண்டு காலம் நான் மட்டுமே அந்த பணிகளை எல்லாம் மேற்கொண்டிருந்தேன். இருந்தாலும் கூட தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து என்னால் இயன்றவரை அனைத்து பகுதிகளுக்கும் நிதியை பகிர்ந்து கொடுத்து பல வளர்ச்சி பணிகளை செய்து கொடுத்திருக்கிறேன். நிரந்தரமாக நான் செய்கிற பணி எதிர்காலத்திலும் மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்கிற எண்ணத்தில் மயிலாடுதுறை ஜங்ஷனில் முதியோர், இயலாதவர்கள் முதல் பிளாட்பாரத்திலிருந்து மூன்றாவது பிளாட்பாரம் செல்வதற்காக அவர்களுக்கு எஸ்கலேட்டர் வசதி அமைத்து தருவதற்காக ரயில்வே துறையில் மதிப்பீடு கேட்டேன். மூணேகால் கோடி ரூபாய் சொன்னார்கள். மூணேகால் கோடி ரூபாய் தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து செலுத்துவதற்கு நான் சம்மதம் தெரிவித்தேன். அதற்கு பிறகு இன்றைய தினம் இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு செய்கிறோம் என்று சொன்னார்கள். இருந்தாலும் நான் ஆரம்பித்த அந்த எஸ்கலேட்டர் அமைக்கின்ற பணி இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக தஞ்சாவூரிலிருந்து விழுப்புரம் வரை இரட்டை வழி ரயில்வே பாதை அமைக்க வேண்டும் என்று கோரியிருந்தேன். உங்களுக்கு தெரியும், இப்ப நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்வே இன்ஜின்லாம் போயிட்டுருக்கு. அப்படி பார்த்தா நம்ம கும்பகோணம் மயிலாடுதுறையிலிருந்து இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக நாம் சென்னை சென்று விடலாம். எனவே அதற்கான இரட்டை வழித்தடம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்திருந்தேன். ஆனால் இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. அதே போன்று மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி வரை ஓடிக்கொண்டிருந்த ரயில்வே தடம் முப்பத்தோரு ஆண்டு காலத்திற்கு முன்னால் பிரித்து போடப்பட்டது. இன்று வரை அந்த தடத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று நான் வற்புறுத்தி இருக்கிறேன். நாடாளுமன்றத்தில் என்னுடைய கன்னி பேச்சிலேயே உரையாற்றி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த ஓடுகின்ற விரைவு வண்டி அனைத்தும் அனைத்து தாலுகா தலைநகர்களிலும் நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தேன். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் சென்னையிலிருந்து தஞ்சை வரை செல்கிற அனைத்து விரைவு ரயில் வண்டிகளும் அனைத்து தாலுகா தலைநகரங்களிலும் நின்று செல்லுகின்றன. காவிரி டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கக்கூடாது என்பது இந்த பகுதி வாழ் விவசாயிகளுடைய கோரிக்கை. அதை என்னுடைய கன்னி பேச்சிலேயே முதன் முதலாக நான் வலியுறுத்தி பேசியிருந்தேன். அதன் அடிப்படையில் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கின்ற பணி தடை செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கு டெல்டா மாவட்டம் முழுவதும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது என்னால் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் இந்த திட்டம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி வளர்ச்சி நிதி ஐந்து ஆண்டுகளுக்கு பதிலாக இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டது. உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த மூன்றாண்டு காலத்தில் வழங்கப்பட்ட நிதியில் ஐந்து நூலக கட்டிடங்கள் கிராமப்புறங்களில் சுமார் ஒரு கோடி மதிப்பீட்டில் நான் கட்டியிருக்கிறேன். புயல் வெள்ளம் பாதித்த கடலோர பகுதிகளில் இரண்டு புயல் பாதுகாப்பு மையம் மூன்று கோடி ரூபாய் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புயல் பாதுகாப்பு மையம் கட்டுவதற்கு தற்போது அந்த பணிகள் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாலு கிராமங்களுக்கும் ஒரு கோடி ரூபாய் நிவாரணப் பணிக்காக நான் மாவட்ட ஆட்சியருக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறேன். இருபத்தி ரெண்டு வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கு நான் நிதி ஒதுக்கீடு செய்து கொடுத்திருக்கிறேன். பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி நான்கு உயர்நிலைப் பள்ளிகளுக்கு, மேல்நிலைப் பள்ளிகளுக்கு பொது அறிவுக்கான புத்தகங்கள் வாங்கி கொடுத்திருக்கிறேன். மூன்று பள்ளிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிவறை கட்டிடங்கள் ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவியர்களுக்கென தனித்தனியே நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கிறேன். தேவையான இடங்களில் எல்லாம் பேருந்து நிழற்குடை அமைத்து கொடுத்திருக்கிறேன். கேட்கப்பட்ட கிராமங்களுக்கு தகன மேடை, தகன கட்டடம் கட்டி கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நாற்பத்தி நான்கு தார் சாலைகள், பதினோரு சிமெண்ட் சாலைகள், மூன்று பாலங்கள், சுமார் ஏழுக்கு ஏழு சிறிய கல்வெட்டுகள் இவை அமைப்பதற்கு நான் நிதி வழங்கியிருக்கிறேன். குத்தாலம் பெரிய திருக்குளம், அதை சுற்றி நடைபாதை அமைப்பதற்கு மட்டும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கி கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திற்கும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் வளர்ச்சி பணிக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறேன். பேரூராட்சிகளுக்கு பத்து லட்சம் ரூபாய் குறையாமல் நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கிறேன். இது அந்தந்த பகுதியில் உள்ள அனைவருக்கும் நன்கு தெரியும். மயிலாடுதுறைக்கு மட்டும் ஒரு லட்சம் கொள்ளளவு கொண்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுமார் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இங்கே எம்பி எல்ஏடி மூலம், எம்பி தொகுதி வளர்ச்சி நிதி மூலம் நான் ஒதுக்கி கொடுத்திருக்கிறேன்.
மக்களவைத் தேர்தல் குறித்து மயிலாடுதுறை மக்கள் கூறும் கருத்துக்கள்.
வணக்கம், என் பேர் நிரேஷ்குமார். நான் வந்துட்டு மயிலாடுதுறையில் இருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் ஓட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் என் வயசில் நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தாலும் எனக்கு புதுசாக எனக்கு இந்த அனுபவம்னா ஓட் பண்ண போகிறது தான் பெருமையாக இருக்குது. எனக்கு என்ன மாற்றம் தேவை அப்படின்னா, எந்த அரசியல்வாதி வந்தாலும் எல்லாத்தையும் முழுமையாக பண்ண முடியுமாங்கிறது சரியாக சொல்ல தெரில. முடிஞ்ச வரைக்கும் இதுக்கப்புறம் வர்றவங்க யாராக இருந்தாலும் குறைகள் குறைவாக இருக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோளாக இருக்குது. அதே மாதிரி மக்களோட குரல் அதிகாரமான குரலாக இருக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுதல். என் ஓட்டு போடுறதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க கண்டிப்பாக.
என் பேர் தீபக். நான் வந்து மயிலாடுதுறையில் இருக்கேன். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். எல்லா தடவையும் மற்றவங்க ஓட்டு போடுறப்ப எனக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்னா, அந்த என்விரான்மெண்ட்டில் என்ன இருக்கும், அந்த மிஷின் எப்படி இருக்கும், அதில் என்னென்ன சின்ன இருக்கும், இதெல்லாம் நம்ம நேராக பார்த்தது இல்லை, ஆன்லைனில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த அட்மாஸ்பியரில் போயிட்டு ஓட்டு போடுறப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அது வரைக்கும் ஃபீல் பண்ணதில்லை. அது ஒன்று ஃபீல் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
வணக்கம், என் பேர் வினீஷ்குமார். நான் சீரலேருந்து பேசுகிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். இப்போ நான் போகிற ஓட்டு வந்து எனக்கு வேல்யூபிளாக இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். என்னோட கோரிக்கை அஹ், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கிராமத்தாள் அப்படிங்கிறதுனால மருத்துவமனைகள் எங்கே பார்த்தாலுமே வந்து குறைவாக இருக்குது. அப்படி மருத்துவமனைகள் இருந்தாலுமே வந்து சரியான பராமரிப்பும் இல்லாமல் ஒரு மேம்பாடு இல்லாமல் இருக்குது. அதனால் உலகத்தர நல்ல மருத்துவமனைகள் கிராமத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதி குறித்த ஒரு பார்வை.
நாகை மக்களவை தொகுதி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. முதலில் இரட்டை உறுப்பினராக இருந்த தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ஒற்றை உறுப்பினர் தொகுதியாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் தொகுதி மறுசீரமைப்பு பின் நாகை தொகுதியில் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம், திருவாரூர், நன்னிலம், திருத்துறைப்பூண்டி ஆகிய சட்டசபை தொகுதிகள் உள்ளன. நாகை தொகுதியில் தற்பொழுது மக்களவை உறுப்பினராக உள்ள எம் செல்வராசு அவர்களிடம் தேர்தல் குறித்து நாம் கேட்டபோது கூறுகையில்,
தேர்தல் வாக்குறுதிகளாக இந்த பகுதியிலே பல ஆண்டு காலம் பயன்பாடு இல்லாத திருவாரூர் காரைக்குடி ரயில் தடத்திலே ரயில் இயக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்து தற்பொழுது விரைவு ரயில் உட்பட பல ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. அதுபோல திருத்துறைப்பூண்டி அகஸ்தியாம்பள்ளி அகல ரயில் பாதை பல ஆண்டு காலம் கிடப்பிலே போடப்பட்டு இருந்ததை மீண்டும் இயக்குவேன் என்ற உறுதியளித்து தற்பொழுது அந்த தடத்திலும் அகல ரயில் பாதையிலே ரயில் சேவை இருக்கிறது, சரக்கு சேவை நடந்து கொண்டிருக்கிறது. மீனவ பெருமக்களுக்கு இந்த தூண்டில் வளைவு துறைமுகம் அமைக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்தேன். அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விவசாயிகளை பொறுத்தவரை குறிப்பாக காவிரி நீர் பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமாக தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். இது பெற்றே தீர்வோம். இங்கே மீண்டும் நமது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் துவங்கப்படும் என்ற கோரிக்கை சொன்னேன். அது தற்பொழுது முப்பத்தி ஓராயிரம் கோடிக்கு இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டு அந்த பணி துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த தேர்தல் குறித்து முதல் முறை வாக்களிக்க உள்ள திரு பிருந்தா என்பவர் கூறுகையில்,
பிருந்தா, தேர்ட் பிஹெச்டி படிக்கிறேன். நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓட் போட போகிறேன். ஓட் போடுறது மட்டும் இல்லாமல் எங்கள் வில்லேஜுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்க யார் யார் எங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்னால் ஓட்டு போட முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. அது நம்ம நல்ல ஒரு ஜனநாயகத்தை வந்து உருவாக்க முடியாது. நம்ம யார் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட முடியும். பணத்தை வாங்கிட்டு நம்ம ஓட்டு போடுறோம்னா நம்ம ஒரு நல்ல ஜனநாயகத்தை வந்து உருவாக்க முடியாது. அதனால ஓட்டுன்றது நம்ம உரிமை. அந்த உரிமையை பயன்படுத்தி இந்த ஜனநாயகத்துக்கு யாரு கரெக்டா வந்தா நல்லா இருக்கும்னு தெரிஞ்சு நீங்க வந்து ஓட்டளிக்கணும். அதான் என்னோட வேண்டுகோளும்.
இந்த தேர்தல் குறித்து முதல் முறையாக வாக்களிக்கும் யாசியா என்பவர் கூறுகையில்,
ஆஷிகா, நான் தேர்ட் பிஏ ஹிஸ்டரி படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறேன். இளைஞர்கள் வந்து பெரியவங்க கிட்ட காசு வாங்காதீங்க. யாரு நமக்கு எலெக்ஷனுக்கு வந்தா யார் கரெக்டா இருப்பாங்கன்றத பார்த்துட்டு இளைஞர்கள் வந்து பெரியவங்களுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுக்கணும், காசு வாங்க வேண்டாம் அப்படின்னு. வாருங்கள், வாக்களிப்போம், ஜனநாயகத்தை மாற்றுவோம்.
இந்த தேர்தல் குறித்து முதல் முறை வாக்களிக்க செல்லும் துர்கா தேவி என்பவர் கூறுகையில்,
என் பேர் எஸ் துர்காதேவி. காலேஜில் வந்து செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் தான் ஓட் போட போகிறேன். இப்போ நமக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் வந்து எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னா எங்கள் தாத்தா பாட்டி வந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்ற ஒரு எய்மில் தான் வந்து எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பாங்க. பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து எதை ரீசனாக வச்சு ஓட்டு போடணும், நமக்கு என்ன செய்வாங்க, நமக்கு யார் நமக்கு உள்ள நல்லது செய்கிறாங்களா, நம்ம ஜென்ரேஷனுக்குள்ள நல்லது செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்த்து நமக்குள்ள ஓட்டை போடணும். காசு கொடுக்குறாங்க காசு கொடுக்கலன்றதை பார்த்துட்டு ஓட்டு போடக்கூடாது.
வருகின்ற தேர்தல் குறித்து விவசாயி குமார் என்பவர் கூறுகையில்.
நாகப்பட்டினம் மாவட்டம் சங்கமங்கலம். என் பேர் குமார். வருட வருடம் எங்களுக்கு வந்து காவிரி பிரச்சனை ரொம்ப தீர்க்கப்படாத பிரச்சனையா இருக்கு. நாங்கள் கடமடை விவசாயி. இந்த பிரச்சனை எங்களுக்கு முழு தீர்வு காண வேணும். அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் முழு ஜனநாயக வாக்களிப்போம் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஓர் கண்ணோட்டம்.